இருந்து வாழ்வதுங்கிறது முக்கியம் இல்லை, இறந்தும் வாழ்வதுதான் முக்கியம். அதனால நாம் போடக்கூடிய விதைகள் விருட்சமாகணும்னு நினச்சி தர்ம காரியங்களில் ஈடுபட்டு உங்களுடைய வாழ்வை குறைவிலா வாழ்வாக நிர்ணயம் பண்ணிக்கங்க. தான தர்மங்கள்ங்கிறது என்னுடைய உயிர். என்னுடைய உயிர் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும், என்னால் முடிந்த வரைக்கும் என்னுடைய உழைப்பு தர்மம் நிற்கவே நிற்காது. என்னுடைய உழைப்பில் தர்மம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதில் பங்கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள் என்னுடைய தோளை பிடித்து கொண்டு நாங்களும் நடக்கிறோமா, இந்த பாதை நல்ல பாதை தான் நினைக்கிறவங்க தர்ம காரியங்களில் ஈடுபட்டு உங்களுடைய பயணத்தை சிறப்பு பெறுங்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வருது. என்றைக்கும் போல நம்மளுடைய வாராகிக்கு குறை தீர்க்கும் நாள் அந்த நாள் தான். மக்களுடைய குறை தீர்க்கும் நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி அன்று. உங்களுடைய குறைகள் எழுதக்கூடிய டைம் இன்னைக்கும் நாளைக்கும் நீங்க எழுதுங்க. பன்னெண்டாம் தேதி எழுதுறவங்களை நான் எழுத முடியாது, சரியா? மற்றபடி நேத்திருந்தே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பதிவு கொஞ்சம் காலதாமதமா வருது. நீங்க இன்றைக்கும், அதாவது பத்தாம் தேதியும் பதினொன்னாம் தேதியும் எழுத ஆரம்பிங்க. வராகி அம்மனினுடைய அருளையும் அன்பையும் குறை தீர்க்கக்கூடிய அந்த கருணையையும் சொல்வதற்குங்கிறது நிறைய பதிவுகள்ல நிறைய நான் சொல்லியிருக்கேன். வேண்டுதல் கடிதம் எழுதக்கூடியவங்க முதல்ல அம்மாவினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்பதான் நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதனால உங்கள் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் வீடியோக்களை பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு தெரியும் அம்மா என்ன வழி போறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதுக்கு பிறகு வேண்டுதல் வைங்க. ஏன்னா ஏனோ தானோன்னு கடமைக்காக வைக்கப்படக்கூடிய வேண்டுதல் கடமைக்காகவே அம்மா வந்து பதில் சொல்ல மாட்டாங்க இல்லையா? யாரெல்லாம் ஒப்படைப்போடு அன்போடு செய்றீங்களோ அவங்களுடைய பலன்களை வந்து நான் சொல்ல தேவையில்லை. கடிதம் போன நிமிஷத்துல இருந்து அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. யாரு எந்த ஊர்ல இருந்து என்ன பேர்ல என்ன குறைகள் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத அம்மா கவனிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால ஒப்படைப்போடு நீங்களும் நான் எழுதுறேன் அப்படிங்கிறதுக்காக சரி இந்தா போட்டு விட்டேன். சில பேர் என்ன பண்றீங்கன்னா வாட்ஸ்அப்ல மறுபடியும் மறுபடியும் நிறைய வாய்ஸ் கொடுத்துட்றீங்க, எனக்கு வேலை இருக்கு அதனால டைப் பண்ண முடியல அப்படின்னு. அப்போ எனக்கு வேலை இருக்காதா? ஏன் தங்கங்களா? அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்போ ரெஸ்ட் இருக்கு? ரெண்டு நாள் ஃபுல்லா இருக்கு, இன்னைக்கும் நாளைக்கும். அந்த ரெண்டு நாள்ல ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு ரெஸ்ட் இல்லாம போகுது. சாப்பிட, குளிக்க எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும்ல. அதே மாதிரி தான் அதுக்கும் நேரம் ஒதுக்கி எழுதக்கூடியவங்க மட்டும் எழுதுங்க. எழுத முடியல அப்படின்றவங்க தயவு செஞ்சு எழுத வேண்டாம். ஏன்னா உண்மையா எழுதக்கூடிய பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு கொடுங்க, சரியா? அதனால அழகா ஒரு பேப்பர்ல எழுதி உங்களுடைய குறைகளை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயே கூட டைப் பண்ணுங்க.
காணிக்கை அனுப்பிடுங்க. சில பேர் என்ன பண்றீங்கன்னா இன்னும் ஒரு ரூபாய் காணிக்கை அனுப்பிட்டே இருக்கீங்க. நான் ஒரு ரூபாய் அனுப்பக்கூடாது, பதினோரு ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லி பல மாதங்கள் ஆனாலும் கூட இன்னும், ஏன்னா அப்ப பார்த்தவங்க இன்ன வரைக்கும் வீடியோக்கள் பார்க்கறதே இல்லை. அதனால சுயநலமா இருக்கிறத விட்டுட்டு முழுமையாக ஒப்படைப்போடு இந்த சேனல் என்ன பண்றாங்க, என்ன சொல்றாங்க, என்ன மாதிரி இந்த சேனல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்னோடு உறவாக பயணப்படுபவர்கள் மட்டும் பயணப்படுங்க. கடமையேன்னு பயணப்படுறவங்க பயணப்பட வேண்டாம். சரியா? சரி, இன்னைக்கு வந்து பத்தாம் தேதி பதினொன்னாம் தேதி வேண்டுதல் கடிதம் எழுத ஆரம்பிங்க. பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் அள்ளி வாரி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கலியுக ஒரு கருணை தெய்வமான வாராகியினுடைய அருளை பெறுங்க. அம்மாவினுடைய அத்தனை அதிசயங்களும் நம்ம குடும்பத்திலையும் நடக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுக்கும் ஒப்படைப்பு இருக்கணும், அன்பு இருக்கணும், பக்தி இருக்கணும், முழுமையான பக்தி இருக்கணும். சரியா? அதனால நீங்க எழுத ஆரம்பிங்க. மறுபடியும் சொல்றேன், மிக எளிமையாக எழுதுங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய குறைகள், காணிக்கை, ரசீது இதை அனுப்பி வைங்க. நம்ம வேண்டுதல்கள் பன்னெண்டாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு எப்பவும் போல நேரலையில உங்களுடைய வேண்டுதல் கடிதம் படிக்கப்படும். காணிக்கை அனுப்பக்கூடியவங்க உங்களுடைய காணிக்கை ஒரு ரூபாயாக இருந்தாலும் இந்த வாராகி கோயில்ல ஒவ்வொன்றும் புனிதத்துக்காக பயன்படக்கூடியது. ஒரு ரூபாயா இருந்தாலும் புனிதத்துக்காக பயன்படும். அதனால நீங்க அனுப்பக்கூடிய காணிக்கைகள் முழுமையாக தான தர்மத்திற்கும் தெய்வத்திற்குண்டான பூஜைகளுக்கும் நூறு சதவீதம் பயன்படும். அதனால நீங்க காணிக்கை அனுப்புறதும் ரொம்ப மனதார ரொம்ப ஒப்படைப்போடு நீங்க காணிக்கை அனுப்புங்க. அது தர்மத்துக்கு போய் பயன்படணும்னு நினைங்க, அது கோவிலோட பூஜைக்கு போய் பயன்படணும்னு நினைங்க. அது நூறு சதவீதம் எங்க கரெக்டா நடக்கும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.